ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் ஃபேஸ் என்றைக்குமே இளமையாகவே இருக்கணுமா, அது மட்டும் இல்லை சுருக்கங்கள் இல்லாமல் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கணுமா, கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் நான் ட்ரை பண்ண மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக ஆகிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். வாங்க இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பப்பாளி பழம் தான் எடுத்திருக்கோம். இந்த பழத்தை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. டைரெக்டாக இதனுடைய பல்ப்பை வந்து நம்ம நல்லா எடுத்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மசிச்சு விட்டு நம்ம எடுத்து இந்த ஃபேஸ் பேக்குக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து மிக்சியிலலாம் நான் போட்டு அரைச்சி எடுக்கல, ஸ்பூனாலே நல்லா மசிச்சு இந்த பல்ப்பை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஃபேஸுக்கு நல்லதுங்க. இன்டேக்காக எடுத்துக்கிட்டாலும் நல்லது. நம்ம ஃபேஸில் வந்து வெளியில் அப்ளை பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் டேன் ஆகிருந்தா சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த பல்ப் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்னென்னா இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து தேவையான அளவு இந்த பல்ப் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த பல்ப் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி, நெக்குக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அது மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அதுக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஹனி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான கலரில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். ஆஃப் லெமன் எடுத்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீடெல்லாம் எடுத்துருங்க. ஆஃப் லெமனில் ஒரு 5 ட்ராப்ஸ் மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். உங்களுக்கு பப்பாயா வந்து கிடைக்கல அப்படின்னா இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
பப்பாளி பழம் கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். செம்மையாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிரும். நீங்கள் நார்மலாகவே பப்பாளி பழத்தோட பல்ப்பை டெய்லியும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்கள் ஃபேஸுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். எனக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஃபேஸ் பேக் ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி ப்ரஷ் இருந்தால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. அப்படின்னா நீங்கள் கையில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் ப்ரஷ் எடுத்திருக்கேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ் பேக்கை வந்து எப்பயுமே ஃபேஸில் அப்ளை பண்ணணும். நான் அப்ளை பண்ண போகிறேன். இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸு செம்ம பிரைட்டாகுங்க. ஏன்னா பப்பாளி பழம் அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க ஃபேஸில். ரொம்ப டேன் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் பப்பாளி பழத்தை இந்த மாதிரி ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்கள் டேனெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் 2 டைம்ஸ் நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெடி பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம லெமன்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கெட்டு போகவே போகாது. 1 வீக்குக்கு நீங்கள் வச்சுருந்து இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா நெக்குக்கும் சேர்த்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி நெக்குக்கு காதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி இதை வந்து உங்கள் ஃபேஸில், கழுத்தில், காதில் எல்லாம் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக நான் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு நான் ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சுட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகுது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டு தேய்க்கக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி வாட்டர் வந்து கையில் தொட்டுக்கிட்டு லைட்டாக ஒரு ஜென்டிலாக இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துக்கோங்க.
ட்ரையாக இருக்கும் பொழுது நம்ம அப்படியே போட்டு தேய்ச்சோம்னா ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். லைட்டாக அப்படி இந்த மாதிரி ஈரப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஜென்டிலாக தான் பண்ணணும். ஃபேஸ் பாருங்கள், இப்போயே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. இது ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு வெயிலில் போயிட்டு வந்தோடனே இந்த பக்கம்லாம் அப்படியே டேன் ஆகி தெரியும், ஒரு மாதிரி டார்க்காக. அதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக நல்லா அந்த இடம்லாம் நல்லா பிரைட் ஆகிடும். இந்த மாதிரி பேக் போட்டிங்கன்னா ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்ட்டு. இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் ஃபேஸை. ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டா நல்லா சில் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. மொதல் நீங்கள் பார்த்த ஃபேஸுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பப்பாளி பழம் தான் வச்சு தான் நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. எனி ஃப்ரூட்ஸ், ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் இருந்தால் போதும். ஃப்ரூட்ஸை வச்சு இந்த மாதிரி பேக் ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் பப்பாளியோட பல்பில் இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிடும். டேனெல்லாம் நல்லாவே ரிமூவ் ஆகிடும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். Thank you, see, bye.